மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் விளையாட்டு வளர்ச்சி மேம்பாட்டு மாநில செயலாளருமான தயாநிதி மாறன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை உணவான அசைவ பிரியாணி வழங்கும் விழா சென்னை மாநகராட்சியின் நூற்று பதிமூன்றாவது வார்டிற்கு உட்பட்ட நுங்கம்பாக்கம் சுதந்திர தின பூங்கா எதிரில் அமைந்துள்ள மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. நூற்று பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியாளர்களுக்கான அறுசுவை உணவு வழங்கும் விழாவில் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் விளையாட்டு வளர்ச்சி மேம்பாட்டு மாநில செயலாளருமான தயாநிதி மாறன் அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அசைவ பிரியாணி வழங்கி துவக்கி வைத்தார். சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு மற்றும் சென்னை மாநகராட்சி ஆளுங்கட்சித் தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த அறுசுவை உணவு வழங்கும் விழாவில் குணசேகர், பழக்கடை மணி, ஹாக்கி சதீஷ்குமார், நுங்கை ஹரி, நுங்கை ஸ்ரீதர், பாண்டியன், புருஷோத்தமன், விஜய், பிரபு, முரளி, பானா ஏழுமலை, சிவா, சுப்பிரமணி, ஆனந்த் குமார், பார்த்திபன், நட்பு நவீன், ஆகாஷ் உள்ளிட்ட மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.